எப்பவுமே நம்ம வம்சாவளியில நம்ம பாட்டன் முப்பாட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிய தெய்வம் தான் குலதெய்வ வழிபாடு. பெருமாள் வழிபாடு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமி. சிவ வழிபாடு தான் குலதெய்வமா எடுத்துக்கிட்டு இருக்கேன், குலதெய்வமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக்கி
ஆனால் குலதெய்வ வழிபாடு நீங்க எடுக்கிறீங்கன்னா
இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு நம்ம முறையா பண்றதுக்கான வழிமுறைகள் என்ன?
வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு முறையா எடுக்கணும். என்ன பண்ணணும்னா எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வ கோயிலுக்கு போறீங்கன்னா நீங்க தனியா போவீங்க.
இப்படி அவங்கள வழிபடாம விடுறதன் மூலமா குலதெய்வ சாபத்துக்கு ஆளாக நேரிடுமா? அந்த குலதெய்வ சாபம் உண்டாகுமா?
பெரும்பாலும் குலதெய்வ சாபமோ கோபமோ எப்படி வருதுன்னா,
இப்போ ஒருத்தருக்கு கருப்பசாமியோ இல்ல ஐயனாரோ குலதெய்வமா இருக்காங்க அப்படின்னா ஐயனார் கோவிலோ கருப்பசாமி கோவிலோ அதே அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலமா குலதெய்வத்தை அவங்க கும்பிட்டு அந்த பலன் கிடைக்குமா?
இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், இது யாரும் எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்க குலதெய்வம் வீட்டிற்கு நல்லா தெய்வ ஆற்றலும் இருக்கணும், எல்லாரும் மங்களகரமா இருக்கணும் ஒரு சக்தி சொல்றேன்.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் திரு நிமேஷ் கார்த்திகேயன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ நாள் செய்யாததை கோல் செய்யும், கோல் செய்யாததையும் குலதெய்வம் செய்யும் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த அந்த குலதெய்வத்தோட மகிமையும் சிறப்புகளும் இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு நிறைய தெரியறது கிடையாது. இப்போ இளம் தலைமுறையில உருவாகி இருக்கக்கூடிய ஜோதிடரான நீங்க இந்த குலதெய்வத்தின் சிறப்புகள் குறித்து சொன்னா நல்லா இருக்கும் சார்.
நிச்சயமாமா. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். குல தெய்வமே முனீஸ்வரனே, சப்த கன்னிமார்களே, நவ கிரகங்களே, அஞ்சு பஞ்சபூதங்களே, எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பிரபஞ்ச மகாசக்தியே, 18 சித்தர்களே, நவகோடி சித்தர்களை பரிபூரணமாக வணங்கி நான் ஆரம்பிக்கிறேன். உச்சிஷ்ட மகா கணபதியே நமோ நமக. இந்த குலதெய்வம் என்றாலே வாழையடி வாழையாக வணங்கக்கூடிய தெய்வமே நம் குல தெய்வம். எப்பவுமே நம்ம வம்சாவளியில நம்ம பாட்டன் முப்பாட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிய தெய்வம் தான் குலதெய்வ வழிபாடு. பாரம்பரியமா உங்க வாழையடி வாழையாக வம்சாவளியில ஒரு சிறு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிக்கிட்டே வந்திருப்பாங்க. நீங்க எந்த ஊருக்கு போகலாம், எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். உங்க வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்கணும், சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு எண்ணற்ற விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கிறேன்னா குலதெய்வ வழிபாடு முதல்ல ஒரு மனிதர் எடுத்துக்கணும். அது இப்ப இருக்கிற ஜென்ரேஷன், இப்ப இருக்கிற சமூகம் சார்ந்த விஷயத்த குலதெய்வம்னா என்னன்னு தெரியல. பெரும்பாலும் வந்து என்னிடம் ஒரு சில பேர் ஜாதகம் பார்க்குன்னு சொல்லுவேன், குலதெய்வம்னா என்ன, நான் அதை வந்து பாத்தீங்கன்னா வழிபாடை நான் எடுக்காம இருந்துகிட்டேன், எனக்கு தெரியலையே, தெரியாத சூழல் தான் பெரும்பாலும் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சொன்னோம்னா பெருமாள் வழிபாடு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமி, சிவ வழிபாடு தான் குலதெய்வமா எடுத்துக்கிட்டு இருக்கேன், குலதெய்வமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக்கிக்கிறேன்.
ஆனால் குலதெய்வ வழிபாடு நீங்க எடுக்கிறீங்கன்னா சிறு தெய்வம் மட்டுமே உங்களுக்கு குலதெய்வமாக வரும். பெருமாளோ சிவபெருமானோ முருகப்பெருமானோ குலதெய்வமா வருவது வாய்ப்பில்லை. பெரும்பாலும் இருக்கக்கூடிய தெய்வம் சிறு தெய்வமாக ரொம்ப இருக்கக்கூடிய அமைப்பு தான் குலதெய்வ வழிபாடாவே இருக்கும் பெரிய லெவலில். அதிலும் 75% பெண் தெய்வமாக தான் எல்லோருக்கும் குலதெய்வமாக வரும். அது 25% ஆண் தெய்வமாக கூடும். அதுதான் ஒரு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு வாழ்க்கையில ஒருத்தங்க முறையா 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல வருஷத்துக்கு ஒரு முறையோ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான முறையான பூஜை முறைகள் பண்ணிட்டு வரும்போதுதான் உங்கள் வீட்டுல மங்கள காரியங்களோ சுப காரியங்களோ நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல அமைச்சு கொடுக்கும்.
இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு நம்ம முறையா பண்றதுக்கான வழிமுறைகள் என்னென்ன?
வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு முறையா எடுக்கணும். என்ன பண்ணணும்னா ஆண் தெய்வமோ வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வமோ மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அமாவாசை தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். என்ன பண்ணணும், குலதெய்வ கோயிலுக்கு செல்லணும். சென்று அந்த வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தாடை சாத்தணும். ஒரு புத்தாடை சாத்தி அந்த அந்த தெய்வத்துக்கு அபிஷேகங்கள் பண்ணி ஆராதனைகள் பண்ணி அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் பாத்தீங்கன்னா அமர்ந்துட்டு வரணும். எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, குலதெய்வ கோயிலுக்கு போறீங்கன்னா நீங்க தனியா போகாதீங்க, எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுக்கிட்டு போங்க, குடும்பமா போங்க. உங்க அத்தை மாமா பெரியப்பா சித்தப்பா எல்லாரையும் கூட்டுக்கிட்டு போங்க. எப்பயுமே சிங்கிளாவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா தனியா போகிறது அது வந்து சரி இருக்காது. ஏன்னா குலதெய்வம் எப்பயுமே ஒரு ஆனந்தப்படணும், மகிழ்ச்சி படணும், சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க ஒரு குடும்பமாவோ கூட்டு குடும்பமாவோ எல்லாரையும் கூட்டுக்கிட்டு வாங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போகும்பொழுது எல்லாரும் ஒரு ஃபேமிலியா போக சொல்லதான் அதுக்கான பலிதம் இருக்கும். ஏன்னா குலதெய்வ கோயில்ல உங்க முன்னோர்களோட ஆசி இருக்கும், உங்க முன்னோர்களோட ஒரு அருளும் ஒரு விதமான அனுகரணமும் இருக்கும். ஏன்னா உங்க பாட்டை முப்பாட்டை அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க எத்தனையோ ஜென்ரேஷன் இருப்பாங்கல்ல, அவங்க அமாவாசை நாளுக்கு குலதெய்வ கோயில் வாசல்ல வந்து பாருங்க தங்குவாங்க. ஏன் வந்து பாருங்க என்னோட வந்து பாருங்க வம்சாவளிகள் வராங்களா, வந்துகிட்டு இருக்காங்களா, முறையா வந்து பாருங்க வழிபாடு எடுக்கிறாங்களா. குலதெய்வம் அந்த தெய்வத்து மட்டும் இல்ல, உங்க முன்னோர்களோட ஆசி கிடைக்கணும், அவங்கள அருள் கிடைக்கணும், அந்த மாதிரி சூழலுக்கு தான் குலதெய்வம். அந்த அமாவாசை அன்னைக்கு போக சொல்ல பித்ருக்களோட அனுகரணமும் முன்னோர்கள் ஆசி வருவாங்க. வரும்பொழுது அப்போ குலதெய்வம் சப்போர்ட்டும் முன்னோர்களோட ஒரு ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். அப்ப அமாவாசைக்கு நீங்க போய் வந்து பாருங்க சென்று வழிபாடு பண்ணுவது பெரிய லெவல்ல மாற்றமா இருக்கும், நல்லதா இருக்கும். ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, ஆனா அமாவாசைக்கு போங்க. அமாவாசைக்கு போய் முறையா என்னென்ன செய்யணுமோ அதை போய் செய்யுங்க, நிச்சயமா மாற்றம் உண்டாகுமா.
குலதெய்வத்துக்கு இவ்வளவு சக்திகள் இருக்கு, இவ்வளவு மகிமைகள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த குலதெய்வ கோவிலுக்கு போகாம நிறைய பேர் இஷ்ட தெய்வத்தை மட்டுமே வழிபடுறாங்க. இப்படி அவங்கள வழிபடாம விடுறதன் மூலமா குலதெய்வ சாபத்துக்கு ஆளாக நேரிடுமா? அந்த குலதெய்வ சாபம் உண்டாகுமா?
வந்து உண்டாகுமா? அது எப்படி உண்டாகும் அப்படின்னா, நீங்க குலதெய்வ கோயிலுக்குமே போகாம பராமரிக்காம இருந்தானா அந்த குலதெய்வம் சாபத்துக்கோ இல்ல குலதெய்வ கோபத்துக்கோ ஆளாகக்கூடிய அமைப்பு உருவாக்கும். நீங்க உங்க பெத்த அம்மாவை நீங்க போய் வந்து பார்க்காம இருக்கிறீங்க, ரொம்ப வருஷம் ஆகுது, 5 வருஷம் 10 வருஷம் நீங்க வந்து இந்த ஊர் விட்டு வேற ஊருக்கு போயிருக்கீங்க. ஆனா உங்க அம்மா அப்பாவை நீங்க கேட்கறதோ போய் சென்று அவங்கள பாத்தீங்கன்னா பார்க்கிறதோ பார்க்காம இருந்தா உங்க அம்மா அப்பா ஏக்கம் என்ன ஏக்கமா இருக்கும், சூழலே சரியில்லாம இருக்கும். அப்போ குலதெய்வமும் அப்படிதான். குலதெய்வமும் 6 மாசத்துக்கு ஒரு வருஷம் நிச்சயமா அந்த வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போய் சென்று வழிபடுவது சால சிறந்ததாக இருக்கும். நீங்க என்ன பிஸியா இருந்தாலும், நீங்க ஃபாரின்லயே கூட இருந்தாலும், உங்க வம்சம் உங்களோட மண்ணு, அந்த மண்ணுல போய் நீங்க காலை வைக்க சொல்ல அதுக்கான பிரார்த்தங்கள் அதுக்கான விஷயங்கள் நல்ல மாதிரி அமைச்சு கொடுக்க தன்மையாகவும் இருக்கும். குலதெய்வ சாபமோ கோபமோ வருதுன்னா முறையா நீங்க அவங்கள போய் அவங்களோட ஆசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வர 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 வரது உங்களுக்கு நல்ல மாதிரி இருக்கும். சாபங்கள் குற்றங்கள்னா பெரும்பாலும் குலதெய்வ சாபமோ கோபமோ எப்படி வருதுன்னா, குலதெய்வம் கோயில போய் சில பேர் சண்டை போட்டுப்பாங்க. ஏன் சண்டை போட்டுக்கிறான்னு தெரியும், சின்ன விஷயமா இருக்கும். அந்த இடத்துல ஒரு விதமான பாத்தீங்கன்னா பூகம்பமா வெடிக்கும். சின்ன விஷயம் அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டு இனிமே இந்த மண்ணை நான் மிதிக்க மாட்டேன், இனிமே இந்த கோயில் பக்கமே நான் வரமாட்டேன் அப்படி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருமா. அப்போ அந்த மாதிரி வராம குலதெய்வம் கோயில்ல இருந்து நீ உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டோ இல்ல எதனா சாபம் விட்டுக்கிட்டோ அப்படின்னு இருக்க சொல்ல குலதெய்வம் கோபப்படும், சாபமாகவும் மாறக்கூடிய சூழல் இல்லாம. ஏன்னா நீங்க வந்திருக்கீங்க, நல்லா வந்து அமைதியா இருந்து சந்தோஷமா தான் அடுத்தடுத்த தலைமுறை நோக்கி பயணிக்கிறத நான் நோக்கி வந்திருக்கேன். அங்க வந்து சிறு சிறு சண்டைகளோ சூழல்களோ அந்த மாதிரி போகாம இருக்கணும். எவ்வளவு பேரு பாத்தீங்கன்னா வருட கணத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி போகாம இருக்கக்கூடாது. அந்த இடத்துல போய் சண்டையோ சச்சரவோ யாரையும் எதுவும் பண்ணாம குலதெய்வம் கோயிலுக்கு போனோமா, உங்க வம்சாவளியில என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, உங்க குலதெய்வ வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா கடா வெட்டுறதோ சக்கரை பொங்கல் வைக்கிறதோ என்ன படையல் போடுவதோ அதை முறையா வந்து பாத்தீங்கன்னா வழிபட்டு வருவது குலதெய்வ சாபங்களோ தோஷங்களோ உண்டாகக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும்.
இப்போ அந்த குலதெய்வம் நிறைய பேருக்கு கனவுல வந்து சில விஷயங்களை உணர்த்தும். அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி எடுத்துப்பாங்க. ஆனா குலதெய்வம் பொதுவா கனவுல வந்தா அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
முதல்ல குலதெய்வம் ஒரு மனிதரோட கனவுல வரத்து ஒரு விதமான அபூர்வம். எல்லார் கனவுலையும் குலதெய்வம் வந்துடாது. குலதெய்வத்தான் அருளும் அனுகரணமும் இருந்தால் மட்டுமே குலதெய்வம் கண்ணு தென்படும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவுல வரக்கூடிய சூழல்கள் அமையும். அப்போ குலதெய்வம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவுல வந்துகிட்டு இருக்கு, அடிக்கடி வருது, ஏதாவது ஒரு விதமான சமிஜைகள் வந்து குலதெய்வம் சொல்லுது அப்படின்னா குலதெய்வம் உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க சாமி வந்து என்னை வந்து பாத்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏதோ ஒரு சிக்கல் நடந்துகிட்டு இருக்கும் வீட்லயோ இல்ல அவங்களுக்கே ஏதோ ஒரு சிக்கல் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வம் அவங்களுக்கு அந்த பவரா இருக்கும் பொழுது அவங்க முறையா வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ணிக்கிட்டு முறையா இருக்கும் பொழுது ஒரு இன்ட்யூஷன் ஒரு சமிஜைகை மூலியமா குலதெய்வம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கனவுல வந்து அவங்க உணர்த்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி யாராக்காவது வந்ததுன்னா குலதெய்வம் ரொம்ப வரத்து ரேர். அப்படி யாருனாவது வருது வந்து பாத்தீங்கன்னா கனவுல வராங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் தாடை சாற்றி அபிஷேகம் செய்து அவங்களுக்கு வந்து பர முறையை என்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டு வந்தீங்கனாலே அவங்க சாத்தப்படுவாங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். ஏன்னா ஏதோ உங்க குடும்பத்திலேயோ வம்சத்துல எதனா ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாத ஒரு அம்சம் தான் அவங்க வந்திருக்கிறாங்க வந்து பார்த்தா கனவுல. அப்போ நீங்க வந்து கனவுல வந்ததுக்கு அப்புறம் முறையா நீங்க என்ன பண்ணணுமோ கோவிலுக்கு போய் குலதெய்வம் கோயிலுக்கு அதை பண்ணுவது சால சிறந்ததா இருக்குமா.
இப்போ குலதெய்வ கோவில் அப்படின்றது எல்லாருக்குமே தங்கள இருக்கக்கூடிய ஊர்கள்ல இருக்கிறதா இருக்காது. சொந்த ஊர்ல இருக்கும். சில பேர் நாடு விட்டு நாடெல்லாம் போயிருப்பாங்க. அவங்களால குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடிக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்படி இருக்கவங்க அவங்க பகுதியிலேயே வந்து அதே சாமி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு கருப்பசாமியோ இல்ல ஐயனாரோ குலதெய்வமா இருக்காங்க அப்படின்னா ஐயனார் கோவிலோ கருப்பசாமி கோவிலோ அதே அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலமா குலதெய்வத்தை அவங்க கும்பிட்டு அந்த பலன் கிடைக்குமா?
வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்கம்மா. ஆனா 100% கிடைக்கணும்னா அவங்க வம்சாவளி வாழ்ந்த முன்னோர்களோட இடம் எங்க இருக்கு, அது எந்த இடமா இருக்கணும். நீங்க ஃபாரின்ல இருக்கலாம், அதர் ஸ்டேட்ல இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா 100% குலதெய்வம் ஆசீர்வாதம் கிடைக்கிறன்னா நீங்க பூர்வீகத்துக்கு தான் போய் வழிபாடு பண்ணணும். பூர்வீகத்துக்கு போய் வழிபாடு பண்ணா 100% பலன் கிடைக்கும். சாமி சப்போஸ் என்னால போக முடியல, போக முடியாத பட்சத்தில் நான் வந்து பார்த்தா பக்கத்துல கும்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ உங்க குலதெய்வம் முனீஸ்வரரா வராருன்னா, இப்ப சென்னை இருக்கக்கூடிய மாநகரத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னையா இருக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத அதே பெயர் உள்ள உங்க குலதெய்வம் கோயில் முனீஸ்வரர் இருந்தா சென்னையில எங்க முனீஸ்வரர் இருக்காரு அங்க போயிட்டு அதுக்கான வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதலோ வழிபாடுகளோ முறையா நீங்க போய் செய்வது சால சிறந்ததா இருக்கும். அது உங்களுக்கு அந்த ஊருக்கு போக முடியாத, நான் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை அல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு இருக்கேன் சாமி. ஆனா இப்ப பக்கத்துல வழிபாடு பண்ணலாமா, அதே பேர் இருக்கணும். இப்ப காமாட்சி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னா சென்னையில காமாட்சி அம்மா எங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சென்று முறையா நீங்க என்ன பண்ணீங்களோ மாசம் மாசம் அந்த வந்து பாத்தீங்கன்னா பூஜை புரஸ்காரம் பண்ணுவது சிறப்பா இருக்கும்.
இப்போ குலதெய்வ கோவிலுக்கு போகக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட நம்ம எப்ப இந்த கோவிலுக்கு வரப்போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பொருட்களை ஏதாவது ஞாபகார்த்தமா எடுத்துட்டு வந்து மண்ணுல வைப்பாங்க. சில பேர் ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் வீட்டுல இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது போல செய்வதெல்லாம் சரியா? குலதெய்வ கோவில்ல இருந்து அந்த சாமியோட சொத்துக்கள் அந்த மண் எல்லாமே அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றது சரியா?
ஆமா, ஒரு சில இடத்துல அதை எடுத்துட்டு வரலாம். என்னை பொறுத்த வரையும் பெரும்பாலும் கோவிலிலிருந்து எந்த பொருளும் எடுத்துட்டு வர வேண்டாம். என்ன சொல்றது, அங்க இருக்கிற வந்து பாருங்க கைப்பிடி மண் எடுத்துட்டு வரலாம். இல்ல சில பேர் சொல்லுவாங்க அங்கிருந்து எதனா செங்கல் எடுத்துட்டு வந்திருக்கலாமா, நான் வந்து பாருங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், அந்த கோவிலிருந்து செங்கல் எடுத்துட்டு வந்து என்னோட வீட்டுக்கு ஆட் பண்ணி நான் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டிக்கலாம்னு நினைக்கிறேன் சாமி அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நான் சொல்வது குலதெய்வ கோயிலிருந்து மண்ணோ கல்லோ செங்கலோ எதுவும் எடுத்துட்டு வராதீங்க, வேண்டாம். குலதெய்வ கோயிலிருந்து உங்களுக்கு விருப்பப்பட்டு ஏதாவது எடுத்துட்டு வர்றோமா, குலதெய்வத்துக்கு அபிஷேக நீர் எடுத்துட்டு வாங்க, அபிஷேக தண்ணி எடுத்துட்டு வாங்க. 3 எலுமிச்சை பழம் கொடுத்து சாமி கிட்ட வச்சு அந்த பழத்தை எடுத்துட்டு வாங்க. ஒரு பழம் நீங்க ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க, மீதி பழத்தை பூஜை ரூம்லயே வைங்க, காஞ்சி போனாலும் பரவாயில்ல.
பூஜை ரூம்லயே வைங்க. ஏன்னா குலதெய்வத்திலிருந்து அந்த எலுமிச்சை பழம் வந்து நீங்க 6 மாசம் ஒரு வருஷம் தான் கழிச்சுதான் போக போறீங்க. அப்போ வீட்டுல அந்த இது இருக்கும்ல, அந்த ஆற்றல் இருக்கும்ல, குலதெய்வத்தின் அருள் இருக்கும்ல, அப்ப அங்க எடுத்துட்டு வர எலுமிச்சை பழமோ குங்குமம் விபூதியோ இதை எடுத்துட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வச்சு பயன்படுத்துங்க, போதும். செங்கல் வந்து பாருங்க மண் எடுத்துட்டு வர்றது எதுவும் வேண்டாங்கம்மா. அது பல விஷயத்தையும் கொடுத்துரும். ஏன்னா அதோட சொத்தோ சில விஷயங்களை இங்க எடுத்துட்டு வரீங்கன்னா அதுக்கு முறையா சுத்தபத்தமா இருக்கணும். அதுக்கு நிறைய வந்து பாருங்க விதிமுறைகள் தான் இருக்கு. எடுத்துட்டு வரவன விதிமுறைகள் இருக்கு. ஆனா இந்த இருக்கிற ஜென்ரேஷன் காலத்துல அதெல்லாம் சரியா பண்ண மாட்டாங்க. மேக்சிமம் குலதெய்வ கோயில் அபிஷேக நீரோ அல்லது அங்க இருக்கக்கூடிய எலுமிச்சை எடுத்துட்டு வருவது சிறப்பு. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், இது யாரும் எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்க குலதெய்வம் வீட்டிற்கு நல்லா தெய்வ ஆற்றலும் இருக்கணும், எல்லாரும் மங்களகரமா இருக்கணும் ஒரு சக்தி சொல்றேன். குலதெய்வம் உடுத்திய ஆடை இருக்குமா? குலதெய்வம் பெண் தெய்வமானா வந்து பாருங்க புடவை இருக்கும், ஆண் தெய்வமாகனாக்கா வந்து பாத்தீங்கன்னா வேட்டி சட்டை இருக்கும். அந்த வேட்டி சட்டை இல்ல புடவை, அந்த சாமி உடுத்திய உடை வாங்கிட்டு வந்து நீங்க எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்களோ நீங்க ஒரு புத்தாடை செலுத்தணும். அவங்களுக்கு நல்லா கம்பீரமா ஒரு புத்தாடை செலுத்தி அங்க அந்த அம்மா வந்து சேலை கட்டியிருந்த ஒரு சேலை சாமி இந்த மாதிரி கொடுங்க சாமி நான் வச்சிருக்கேன், அது மாதிரி வாங்கி பூஜை ரூம்ல ஒரு ஓரமா கம்முன்னு வச்சுக்கோங்க. குல தெய்வத்தின் அருள் அனுகரணம் 100% கிடைக்கும். ஏன்னா அந்த அந்த குலதெய்வம் உடுத்திய உடை, அந்த சிலை, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமையா இருக்கும் அந்த சக்தி ஆற்றல் அந்த இடத்துல, அந்த கருவறையில. அப்ப அந்த உடை அந்த அந்த உடை எடுத்துட்டு வந்து நீங்க பூஜை ரூம்ல ஒரு இடத்துல வைக்கும் பொழுதும் ரொம்ப சுபிட்சமா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கே தெரியும், வீட்டுல ஒரு நேர்மறை ஆற்றல் இருந்துகிட்டு நேர்மறை சக்தி இருக்கு, எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்யோன்யமா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குதுன்னா அப்போ குலதெய்வ கோயில் இதை மட்டும் எடுத்துட்டு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வைப்பது சால சிறந்ததா இருக்குமா.
குலதெய்வம் குறித்த பல விஷயங்களை இன்றைய இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு ரொம்ப தெளிவா புரியுற விதத்துல எடுத்துரைச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.